அருள்மிகு முத்தாரம்மன் திருக்கோவிலுக்கு சமுதாய நலக்கூடம் கட்ட ரூபாய் 15 லட்சம் ஒதுக்கி தந்து அடிக்கல் நாட்ட வருகை தந்திருக்கும் குமரி பாராளுமன்ற உறுப்பினர் அன்பு அண்ணன் விஜய் வசந்த் அவர்களை வருக வருக என வரவேற்று.
அண்ணே கொஞ்சம்
கொஞ்சம் தள்ளி நில்லு.
நம்ம மீனாட்சிபுரம்.
சரி, கொஞ்சம் விரிச்சு விடு. மோந்து மோந்து மறைச்சிடும். சார், வச்சுருங்க சார்.
இங்க பாருங்க எல்லாரும்.
அதன் பிறகு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
பெருவிளை மக்கள் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று முதல் தவணை, அவர் சொன்னது போல வந்து முதல் தவணையாக வந்து இந்த சமுதாய நலக்கூடத்துக்கு வந்து ஒரு 15 லட்சம் ரூபாய் வந்து பாராளுமன்ற நிதியிலிருந்து நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ஊர் மக்களின் கோரிக்கையை ஏற்று அதற்காக வந்து என்ன செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக செய்வேன் என்று இந்த இடத்தில் நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைத்து மக்களுக்கும், ஊர் மக்களுக்கும் சரி, இந்த கோயில் நிர்வாகிகள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.